தமிழ் நூல்களிலே மிக தொன்மையானது, பழமையானது தொல்காப்பியம். அதன் பிறகு திருக்குறள். அதற்கு பிறகு பல நூல்கள் வந்தாலும் முக்கியமாக சிலப்பதிகாரம், மணிமேகலை இவைகள் எல்லோமே சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் புத்த மதம், சமண மதம் சார்ந்தது. பௌத்தமும் சமணமும் 2000 வருடங்களுக்கு முன்பே அவைகள் எல்லோராலும் பின்பற்றி வந்தனர். அந்த இரண்டு மதங்களையும், பௌத்தத்தையும் சமணத்தையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையை நடத்தினார்கள், தெரிந்து கொண்டார்கள். இதையெல்லாம் பிற்காலத்தில் 7ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு சைவம், வைணவம் மாற்றிவிட்டது. எத்தனையோ தொல்லைகள், அவைகளெல்லாம் அழிந்துவிட்டது. அது குறிப்பாக தமிழ்நாட்டில் அல்லது இந்தியாவில். ஆனால் அதையும் கடந்து வெளிநாட்டில் அவைகள் இருக்கின்றன. சமணமும் பௌத்தமும் அந்த கொள்கைகள் எல்லோருக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. கடவுள் மறுப்பு, கொலை செய்யாதே, மது குடிக்காதே, பிறன்மனை நோக்காதே, உண்மையை பேசு, இதுதான் அந்த கொள்கையின் சாரம். பல சமணர்கள் எத்தனையோ கோயில்களை கட்டியுள்ளார்கள். சமணர்கள் இப்பவும் அவர்கள் கட்டி வருகிறார்கள். சித்தன்னவாசல் ஓவியங்கள் எல்லாரும் அந்த பார்த்தால் சமணர்கள் சிற்பங்கள் தான். அஜந்தா எல்லோரா, அதில் அஜந்தா சிற்பங்கள் பௌத்த மதத்தை சேர்ந்தவர்கள். இந்த எல்லோரா கோயில்கள் அதில் பெரும்பாலானவை பௌத்தம் சமணத்தை சேர்ந்தது, மற்றவைதான் இந்து மதம். அந்த அளவிற்கு இந்த இரண்டு மதமும் தமிழ்நாட்டிலே ஊடுருவி மக்களோடு மக்களாக அவைகள் கலந்திருந்தன என்பதுதான். ஆனால் அவையெல்லாம் இந்த சைவத்தினாலும் வைணத்தினாலும் அழியும் நிலைக்கு தள்ளப்பட்டது. இது ஒரெல்லாம் வரலாற்று பதிவுகள். இதையெல்லாம் மாற்ற முடியாது. எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் அந்த காப்பியங்கள், ஐம்பெரும் காப்பியங்கள் இருக்கிறதே, அதையெல்லாம் அழியாது. இன்றளவும் அது எல்லோர் மனதிலும் இருக்கிறது. தமிழ் இலக்கியம் என்றாலே அதைத்தான் அவர்கள் படிப்பார்கள், தெரிந்து கொள்வார்கள். சிலப்பதிகாரம் எல்லோரும் தெரிந்திருக்க வேண்டும். மணிமேகலையை பற்றியும் தெரிந்திருக்க வேண்டும். திருக்குறள் எப்படி உலக மறையாக இருக்கிறதோ அது போலவே தொல்காப்பியமும் அப்படித்தான் பல வரலாற்றை அதில் குறிக்கிறது. இதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்வது நலம் என்றே நான் நினைக்கிறேன், கருதுகிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.